மக்கள் அனைவருக்கும் வணக்கம். கேரளாவுல ஷிம்ஜிதா என்ற ஒரு பெண், அவங்க ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் வச்சிருக்காங்க. அந்த பேஜ்ல அவங்க ஒரு வீடியோ போஸ்ட் பண்றாங்க. அந்த வீடியோ வைரலா பரவுது. அந்த வீடியோல என்ன இருக்கு அப்படின்னா, அவங்க கண்ணூர்ல பஸ்ல போயிட்டு இருந்தாங்களாம். போயிட்டு இருக்கும்பொழுது பக்கத்துல ஒரு நபர், deepak என்ற ஒரு முப்பத்தி ஏழு வயது நபர், அந்த பெண் கிட்ட வந்து பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதா சொல்லி அந்த வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு முப்பது செகண்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சின்ன வீடியோ. அந்த வீடியோல ஃபர்ஸ்ட் இவங்க ஒரு ஆங்கிள் வீடியோ எடுக்கிறாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த இளைஞர் ஒதுங்கி நிக்கிறாரு, திரும்பி நிக்கிறாரு. அதற்கு பிறகு இவங்க எதிர்பார்த்த ஃபுட்டேஜ் கிடைக்கல போல மறுபடியும் ஆங்கிள் மாத்தி வேற கையால வேற ஆங்கிள் வீடியோ எடுக்கிறாங்க. அப்பொழுது அந்த இளைஞரோட கை வந்து இந்த பொண்ணு மேல படுது. ஏன் படுது அப்படின்னா, அந்த இளைஞர் ஒரு பேக் வச்சிருக்காரு கையில. அந்த பேக்கை கீழே குனிஞ்சு எடுக்கிற அந்த பேக்கை வந்து தூக்குறாரு. அதை தூக்கும் பொழுது பஸ்ஸும் வந்து குலுங்குது. அந்த நேரத்துல அவரோட கை வந்து அந்த பொண்ணு மேல படுது. பட்ட உடனே அந்த பொண்ணு வந்து சிரிக்கிறாங்க. ஏன் சிரிக்கிறாங்க அப்படின்னா, அவங்க எதிர்பார்த்த ஃபுட்டேஜ் கிடைச்சிருச்சு. அந்த சிரிப்புக்கான அர்த்தம் அதுதான். அவங்க சிரிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அந்த வீடியோல கடைசியில பாத்தீங்கன்னா தெரியும். சோ அந்த சிரிப்புக்கான அர்த்தம் எப்படின்னா, இப்போ ஒரு கேமராமேன் ஒரு வனவிலங்கு இருக்கு இருக்கக்கூடிய பகுதியில போயிட்டு ஒரு வீடியோ எடுக்கிறாருன்னு வைங்களேன். அவர் எதிர்பார்க்கிற ஒரு ஃபுட்டேஜ் வந்து அந்த கேமராமேனுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா அந்த கேமராமேன் முகத்துல வந்து ஒரு சிரிப்பு வரும். அந்த சிரிப்பு மாதிரி தான் இந்த சிரிப்பும். சோ அவங்க வந்து எதிர்பார்த்து தான் வீடியோ எடுக்கிறாங்க. இவருக்கு உடம்பு வந்து நம்ம உடம்போட எப்ப உரசும் அப்படின்னு எதிர்பார்த்து வீடியோ எடுக்கிறாங்க. உரசும் பொழுது இவங்க சிரிக்கிறாங்க, அப்பா நம்ம நினைச்ச ஃபுட்டேஜ் வந்துருச்சு அப்படின்னு. அதற்கு பிறகு இந்த வீடியோவை எடுத்துட்டு போய் வீட்டுல உட்காந்து எடிட் பண்ணி அதற்கு பிறகு கொஞ்சம் லேட்டா தான் அந்த வீடியோவை அப்லோட் பண்றாங்க. அப்லோட் பண்ணதுக்கு அப்புறம் அந்த வீடியோ வைரலா பரவுது. உடனடியாக அந்த deepak இருக்கார் இல்லையா, அவருக்கு தெரிஞ்ச உறவினர்கள், அவர் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அவருடைய நண்பர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து அந்த வீடியோ போகுது. அவங்கெல்லாம் வந்து அவரை கூப்பிட்டு கேட்கறாங்க, இந்த மாதிரி உன் சம்பந்தமா வந்து ஒரு வீடியோ பரவுது, நீ எந்த பொண்ணுகிட்ட என்ன பண்ண அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. அந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்லயும் எல்லாரும் வந்து அந்த பொண்ணை அரெஸ்ட் பண்ணணும், மன்னிக்கணும், அந்த தீபக்கை வந்து அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கமெண்ட்ல போட, இவர் பார்த்த உடனே இவருக்கு வந்து அது அவமானமா போயிடுது. முதல்ல குடும்ப உறுப்பினர்கள்ட்ட விஷயத்த சொல்லி இதை வந்து சட்ட ரீதியா நாம எதிர்கொள்ளணும் அப்படின்னு தான் deepak வந்து பேசிட்டு இருந்தாராம். அவருக்கு ஒரு மனைவியும் இருக்காங்க. சோ சட்ட ரீதியா எதிர்கொள்ளணும் அப்படின்னு பேசிட்டு இருந்த அந்த deepak திடீரென அவமானம் தாங்க முடியாம இறந்துட்டார், தற்கொலை பண்ணிட்டு. அவர் ஏன் இறந்தாரு அப்படின்னா, அந்த வியூஸ் அதிகமாக அதிகமாக நிறைய பேர் வந்து அவரை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமே வெளியில போனாலே நம்மளை எல்லோரும் திட்டுவாங்க, நம்மளை எல்லோரும் கெட்டவன்னு பார்ப்பாங்க, சோ பொம்பளை பொறுக்கின்னு சொல்லுவாங்க, அதனால வந்து நம்ம செத்துடுறதே மேல் அப்படிங்கிறத நினைச்சு அவர் வந்து அந்த மாதிரி தற்கொலை பண்ணிட்டாரு. சோ இந்த இடத்துல அந்த பெண் மீதுதான் தவறு அப்படிங்கிறது நூறு சதவீதம் நல்லா தெரியுது அந்த வீடியோ பார்க்கும் பொழுதே. ஆனா இந்த மாதிரியான பெண்கள் செய்யக்கூடிய இந்த மாதிரியான தவறுகளால உண்மையிலேயே பாதிக்கப்படக்கூடிய பெண்கள் இருக்காங்க. உண்மையிலேயே பெண்கள்கிட்ட தப்பா நடந்துக்கக்கூடிய சில ஆண்கள் பஸ்ல வந்து இருக்கிறாங்க, பஸ் ட்ரெயின் எங்க போனாலும் இருக்காங்க இல்லையா? அவங்க தப்பு செய்யும் பொழுது பாதிக்கப்படக்கூடிய அந்த பெண்கள் இப்ப அடுத்த முறை வந்து நானும் பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்களால பொது வெளியில சொல்ல முடியுமா? அப்படி சொன்னா எங்க இந்த பெண் மாதிரியே நம்மளையும் வந்து தப்பா நினைச்சிருவாங்களோன்னு நல்ல பெண்களும் பயப்பட ஆரம்பிப்பாங்க. இப்ப இந்த பெண் செஞ்ச இந்த செயலால மற்ற நல்ல பெண்களுக்கும் வந்து கெட்ட பேரு. இப்ப இதற்கு முன்னால நிறைய வீடியோக்கள் இந்த மாதிரி வந்திருக்கு. ஒரு நபர் வந்து மேல கை வைக்கிறாருங்க, தப்பா நடந்துக்கிறாருன்னு அந்த வீடியோ வந்து எடுத்து போடுவாங்க. அது உண்மையா இருக்கும். அந்த இடத்துல அந்த பெண் வந்து அவங்கள அடிப்பாங்க, சண்டை போடுவாங்க. அந்த பிரச்சனையெல்லாம் நம்ம வீடியோவிலே பார்த்திருப்போம், சரிங்களா? அப்போ உண்மையாகவே வீடியோ எடுத்து போடக்கூடிய பெண்கள், உண்மையாகவே அநியாயத்தை தட்டி கேட்கக்கூடிய அந்த பெண்களை இந்த பொண்ணு வந்து கொச்சைப்படுத்திருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. சோ இந்த பெண்ணோட மைண்ட் செட்ல என்ன இருக்கு அப்படின்னா, பெண்கள் என்ன வீடியோ போட்டாலும் பெண்கள் எதை சொன்னாலும் இந்த உலகம் நம்பும், கண்மூடித்தனமா நம்புவாங்க. சட்டம் என்பது பெண்களுக்கு சாதகமா இருக்கு, போலீஸ் கோர்ட்டு எல்லாருமே வந்து பெண்களுக்கு சாதகமா இருக்காங்க அப்படிங்கிறத இந்த பெண் வந்து தெரிஞ்சு வச்சிருக்காங்க. தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை இவங்க மிஸ்யூஸ் பண்ணிருக்காங்க. நான் எல்லா பொண்ணுங்களையும் குறை சொல்லல, உண்மையிலேயே கெட்ட ஆண்களால் பாதிக்கப்படக்கூடிய பெண்களும் இங்கே அதிகமா இருக்காங்க. சோ நம்ம எப்பவுமே வந்து பிரிச்சு பார்க்கணும், நல்லது எது கெட்டது எதுன்னு பிரிச்சு பார்க்கணும். அதாவது யார் தப்பு செஞ்சாலும் தண்டனை ஒரே மாதிரி இருக்கணும், சட்டம் என்பது ஒரே மாதிரி இருக்கணும். தப்பு செஞ்சது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஒரே மாதிரி பார்க்கணும். சட்டம் என்பது ஒரே மாதிரி எல்லாரையும் தண்டிக்கணும் அப்படிங்கிறது தான் மக்களாகிய நாம் எதிர்பார்க்கிறது, சரிங்களா? அப்ப இந்த விஷயத்துல இந்த பெண் மீது தவறு இருக்கு, நிச்சயமாக இந்த பெண்ணுக்கு தண்டனை கொடுத்தாக வேண்டும். இப்ப அந்த deepak கோட வீட்டார் வந்து கேஸ் போட்டிருக்கிறாங்க, இந்த பெண்ணை வந்து கைது செய்ய போறதா சொல்லிட்டு இருக்காங்க. சோ இந்த பெண்ணுக்கு வந்து நிச்சயமாக தண்டனை கிடைக்கும், அதுல மாற்று கருத்து இல்ல. ஏன் அப்படின்னா சட்டத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறது. ஏன்னா இப்ப சமீப சமீப நாட்களா பாத்தீங்கன்னா பெண்கள் தப்பு செஞ்சாலும் கடுமையான தண்டனைய நம்ம நீதிமன்றம் கொடுக்குது. அது அபிராமி கேஸா இருக்கட்டும், இல்ல கன்னியாகுமரியில ஒரு பொண்ணு வந்து காதலனுக்கு விஷம் கொடுத்து கொன்னாங்க இல்லையா, அந்த கேஸா இருக்கட்டும், நிறைய குற்றங்கள்ல பாருங்க பெண்கள் தப்பு செஞ்சிருந்தாலும் ஒரே மாதிரியான தண்டனைய நம்ம நீதிமன்றம் கொடுக்குது. அதனால நிச்சயமா இந்த பெண்ணுக்கு தண்டனை உண்டு, அதுல மாற்று கருத்து இல்ல. அதே நேரத்துல நாம இன்னொரு விஷயத்தை பத்தியும் பேசி ஆகணும். இப்ப இந்த ஷிம்ஜிதா மாதிரியான பெண்களுக்கு எப்படி இந்த மாதிரியான எண்ணம் வருது? சோ தப்பு செய்யாத ஒருத்தரை தப்பு செஞ்ச மாதிரி வீடியோ எடுத்து போடலாம் அப்படிங்கிற தைரியம் எங்கிருந்து வருது அப்படின்னா, இந்த பெண்ணியம் பேசக்கூடிய நபர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட இருந்து தான் வருது. இந்த பெண்ணியம் பேசக்கூடிய நபர்கள் பெண் சுதந்திரம் பெண் விடுதலைன்னு இப்ப பேசிட்டு இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கள நான் சொல்றேன். அந்த காலத்துல பாரதியார் பேசினாங்க, பாரதிதாசன் பேசினாங்க, அது வேற, அது வந்து சுதந்திர போராட்ட காலம், சரிங்களா? ஆனா இப்ப பேசக்கூடிய பெண் சுதந்திரம் பெண்ணியம் பேசக்கூடிய பெண்கள் மிகவும் மோசமாக இருக்கிறார்கள். இவங்க இளம் பெண்கள்கிட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னா, பெண் சுதந்திரம், பெண்ணியம் என்பது அரைகுறை ஆடை அணிந்து கொள்வது, ஆண்களுக்கு நிகராக மது அருந்துவது, ஆண்களுக்கு நிகராக புகைப்பிடிப்பது, ஆண்களுக்கு நிகராக புகையிலை போடுவது, ஆண்கள் என்னென்ன தப்பு செய்யறாங்களோ அதையெல்லாம் பெண்ணும் செஞ்சுட்டா அப்படின்னா அதுதான் பெண் சுதந்திரம் அப்படின்னு தப்பா சொல்லி கொடுக்கறாங்க இந்த பெண்ணியவாதிகள். அதை கேட்டுட்டு இன்னைக்கு நிறைய பெண்கள் பார்ல போய் குடிக்கிறது, இவங்களும் சிகரெட் குடிக்கிறது, இவங்களும் போதை பழக்கத்துக்கு அடிமையாகிறது, இவங்களும் வந்து பைக் எடுத்துக்கிட்டு டூ வீலர்ல ட்ரிபிள்ஸ் போறது, இவங்களும் வந்து பைக்ல ரீல்ஸ் போட்டுக்கிட்டு ஆபத்தான முறையில ரீல்ஸ் போடுறது. சோ இதெல்லாம் வந்து இப்ப பெண்களும் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த ரீல்ஸ் போடுற விஷயத்திலே பாத்தீங்கன்னா அரைகுறை ஆடையோட இவங்க ரீல்ஸ் போடுறாங்க. இவங்க எதற்காக அந்த மாதிரி அரைகுறை ஆடையோட ரீல்ஸ் போடுறாங்க? அப்ப ஆண்கள் பார்க்கணும், அவங்க பார்க்கணும், அவங்க வந்து பாக்குறதுனால வியூஸ் அதிகமாகணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்துல தானே இவங்க ரீல்ஸ் போடுறாங்க. அப்ப இவங்க கிட்ட என்ன எண்ணம் இருக்கு? நம்ம உடலை காட்டியாச்சும் நம்ம பிரபலமாகணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் இன்னைக்கு பெண்கள் மத்தியில வந்திருக்கு. அதனாலதான் அரைகுறை ஆடையோடு ஆபாசமாக ரீல்ஸ் போடக்கூடிய பெண்களின் எண்ணிக்கை அதிகமாயிட்டே போகுது இன்னைக்கு நாட்டுல. இந்த ரீல்ஸ் மோகம் எங்க கொண்டு போய் விட போகுதுன்னு தெரியல. அப்போ இங்க பெண் சுதந்திரம், பெண் விடுதலை பேசக்கூடியவர்கள் இந்த மாதிரி ரீல்ஸ் எல்லாம் போடாதமா, இதெல்லாம் வந்து தேவையில்லாம வந்து உங்களுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணும் அப்படின்னு எந்த பெண்ணியவாதிகளும் சொல்றதில்லை. அது மட்டும் இல்லாம உண்மையான பெண்ணியம், உண்மையான பெண் விடுதலை, உண்மையான பெண் சுதந்திரம் அப்படின்னா என்ன, அதை வந்து இங்க நிறைய பேர் வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பெண்களுக்கான ஒரு தனி சட்டம், பெண்களுக்கான பெண்களோட பாதுகாப்புக்காக நிறைய சட்டங்கள், கல்வியில அவங்களுக்கு முன்னுரிமை, பேருந்துகள்ல போனா அவங்களுக்கு முன்னுரிமை, ரயில்ல போனா அவங்களுக்கு முன்னுரிமை, இப்படி எல்லா இடங்களிலும் வேலை வாய்ப்பிலும் அனைத்திலும் பெண்களுக்கு அரசாங்கம் ஏன் முன்னுரிமை கொடுக்கறாங்க அப்படின்னா, இந்த பெண்கள் நாளைக்கு படிச்சு ஒரு ஐஏஎஸ்ஓ ஒரு ஐபிஎஸ்ஓ இல்ல ஒரு அரசு அதிகாரியோ அல்லது சொந்தமாக தொழில் செஞ்சு ஒரு தொழில் முனைவோராகவோ இல்ல அவங்க வந்து ஒரு பெரிய விஞ்ஞானியாகவோ இல்ல விளையாட்டு துறையில சாதிக்கக்கூடிய ஆண்களுக்கு நிகராக விளையாட்டு துறையில ஒரு விளையாட்டு வீராங்கனையாகவோ அல்லது ஆணுக்கு நிகராக நிகராக ஒரு விமானியாகவோ அல்லது ஆணுக்கு நிகராக ஒரு ரயில் ஓட்டும் பைலட்டாகவோ இந்த மாதிரி துறைகள்ல சாதிக்கக்கூடிய பெண்களாக நம்ம பெண்கள் உருவாகணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்துலதான் அரசாங்கம் பெண்களுக்கு இவ்வளவு சலுகை கொடுக்குது, இவ்வளவு நல்ல விஷயம் பண்றாங்க. பெண்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டை சொன்னா உடனடியா விசாரிக்காம அந்த ஆணை அரெஸ்ட் பண்றாங்க. இவன் என் மேல கை வச்சுட்டான் அப்படின்னு சொன்னா போதும், உடனே அந்த நபரை வந்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. ஏன் அப்படின்னா பெண்களை நம் நாடு நம்புகிறது. இப்ப ஒரு பையன் வந்து தப்பா நடந்துகிட்டான்னு சுத்தி இருக்கிற ஆண்கள்கிட்ட நீ போய் சொன்ன அப்படின்னா அந்த ஆண்கள் உனக்கு சப்போர்ட்டா தான் வருவாங்க. அப்ப அந்த அளவிற்கு இங்கே ஆண்களும் பெண்களை நம்புகிறார்கள். ஒரு பொண்ணு பொய் சொல்ல மாட்டா, இந்த மாதிரியான உடல் ரீதியான விஷயங்கள்ல பெண்கள் பொய் சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் எல்லார்கிட்டயுமே இருக்கு. அது எப்படிப்பா ஒரு பொண்ணு வந்து இந்த ஆம்பளை வந்து என் மேல கை வச்சான்னு எப்படி வந்து பொய் சொல்லுவா, அப்ப பொண்ணு சொல்றது உண்மையாதான் இருக்கும் அப்படின்னு நம்புறாங்க. அந்த நம்பிக்கையை பெண்கள் கேவலப்படுத்தாதீங்க அப்படிங்கறதான் சொல்றோம். எது உண்மையான பெண்ணியம் அப்படிங்கிறத பெண்கள் புரிஞ்சுக்கணும். இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போடுறது, அரைகுறை ஆடையோட ரீல்ஸ் போட்டு சினிமா பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறது, சினிமா பாட்டு பாடுறது, இது வந்து பெண் அதாவது இது வந்து பெண்களோட சாதனை கிடையாது. இங்க நம்ம ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ரீல்ஸ் போடுற பொண்ணுங்க, சினிமா பாட்டு பாடுற பொண்ணுங்க, சினிமா பாட்டுக்கு டான்ஸ் ஆடுற பொண்ணுங்க, இவங்க தான் திறமசாலி அப்படின்னு சொல்லி நம்ம ஊர் மீடியாக்கள் காட்டுது. அதுதான் வந்து இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை, சரிங்களா? செஸ் போட்டியில ஒரு பொண்ணு வந்து உலக சாம்பியன் ஆயிருக்கா, எந்த மீடியாவும் கூப்பிட்டு அந்த பொண்ணுக்கு விருது கொடுக்கல, டிவி சேனல்காரன் எவனுமே கொடுக்கல, யூடியூப் சேனல் வச்சிருக்கவன், டிவி சேனல் வச்சிருக்கவன் எவனுமே வந்து அந்த பொண்ணை கண்டுக்கல. ஆனா ஒரு பொண்ணு ரீல்ஸ் போட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்கா, அவளை கூப்பிட்டு வந்து அவதான் வந்து ஏதோ பெண் சாதனையாளர் அப்படிங்கிற மாதிரி அவளுக்கு ஒரு விருது. இந்த மாதிரி அரைகுறை ஆடையோடு ரீல்ஸ் போடுற பெண்களை வந்து கூட்டிட்டு வந்து சினிமா பாட்டு சினிமா டான்ஸ் ஆடக்கூடிய பெண்களை கூட்டிட்டு வந்து இவங்க தான் சாதனையாளர்கள்னு நம்ம ஊர் மீடியாக்கள் பரப்புறதுனால வந்த விளைவு தான் இப்போ இந்த மாதிரியான பெண்கள் ரீல்ஸ் மோகத்துல கொலை பண்ற அளவுக்கு, தற்கொலையை தூண்டுற அளவுக்கு இன்னைக்கு போயிருக்கிறாங்க. சோ இந்த பெண்கள் எந்த அளவிற்கு இந்த பெண் சுதந்திரம் இதை வந்து தவறா பயன்படுத்துறாங்க, அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சட்டத்துல அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இடம் அனைத்தையுமே இவர்கள் தவறாக பயன்படுத்துகிறார்கள். எல்லாரையும் சொல்லல, நல்ல முறையில அரசாங்கம் கொடுக்கக்கூடிய சலுகைகளை நல்ல முறையில பயன்படுத்தி சாதிக்கக்கூடிய பெண்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க. ஆனா இந்த மீடியாக்கள் உண்மையான சாதனை பெண்மணிகளை இந்த மீடியாக்கள் மறைக்கிறது. இந்த மாதிரியான ஆபாசமாக ரீல்ஸ் வீடியோ போட்டு இந்த மாதிரி வந்து சமூகங்களை கெடுக்கக்கூடிய பெண்களை தான் வந்து இந்த மீடியாக்கள் தூக்கி காட்டுகிறார்கள். சோ இந்த பாகுபாடு மாறணும். இதெல்லாம் மாறுச்சு அப்படின்னா இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடக்காது. மேலும் இந்த மாதிரியான சம்பவம் நடக்காம நாம பாத்துக்கணும். அதற்கு இந்த மாதிரியான ரீல்ஸ் விஷயங்களுக்கெல்லாம் கவர்மெண்ட் கொஞ்சம் கட்டுப்பாடு விதிச்சாங்க அப்படின்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லிட்டு போங்க. மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.